ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி ஒரு பொம்பளை அடிக்கிறான்னு வந்து என்கிட்ட ரிப்போர்ட் பண்ற. ஏண்டா சூடு சொரணை மானம் வெக்கம்லாம் ஒரு சின்ன மூட்டையா கட்டி உங்க அம்மாட்ட ஊர்ல கொடுத்துட்டு வந்துட்டியா?
சும்மா இருடா. நான் திவ்யாக்காக தான் உங்களை அடிச்சேன். அதை புரிஞ்சுக்காம அவ என்ன அடிச்சிட்டா. இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒண்ணு சரியா?
என்ன
ஒரு பக்கத்து மீசை எடுத்துரு. உன்னோட 20 வயசுல இருந்து 23 வயசு வரைக்கும் உன்னை வளர்க்கறதுக்கு என்ன பாடுபட்டிருப்பேன். ஹோட்டல் கல்லாப்பட்டுல இருந்து காசை திருடி காலேஜ் புக்கு வாங்கி கொடுத்தனே, எதுக்கு? பொம்பளைகிட்ட அடி வாங்குறதுக்கா? ஐயோ ஏமா நான் ரொம்ப அழுதுட்டேன்னா? That's all right, okay. டேய், பொம்பளை தள்ளலாம்டா, ஆனா அடி வாங்க கூடாது. சரி, நீ பல்லு விளக்குறியோ இல்லையோ, 10 மணிக்கு ஹோட்டலுக்கு வந்துரு. நீ செலவு கூட நான் பாத்துக்கிறேன். I am correct?
Correct.
That's all right.
Bearer,
Sir, என்ன சார் வேணும்?
இன்னொரு பிளேட் சிக்கன் பிரியாணி கொடு.
டேய், உன் வயிறுக்கு தட்டு அடிக்க வச்சிருக்க, பள்ளிக்கூடத்துல போய் படுத்து தூங்கிறாத. முதலாளி வேற உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான். உனக்கு 3 ரூபா தான் பில் போட போறேன். நம்புற மாதிரி சாப்பிடு.
எஸ்,
சார், 2 ரூபாய் 70 காசு.
ஏன் எனக்கு பில் ஜாஸ்தி போட்டிருக்க?
முதலாளி என்ன ஒரு மாதிரியா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் பணத்தை வையி. 2 ரூபாய் 70 காசு சார். ஏன் சார் இந்த 30 பைசாவை என்ன பண்ண?
நீயே வச்சுக்க.
ஆஹா, கரணுக்கு அப்புறம் தாராள மனசு உள்ளவர் நீங்க ஒருத்தர் தான் சார். டேய், முதலாளி வரக்குள்ள எந்திரிச்சு ஓடிரு.
பைத்தியக்காரன்.
வச்சிடலாம். ஆமா, ஓகே.
இந்தாங்க சார்,
என்னையா அது? என்னது, நம்ம நாட்டுல அடிச்ச நோட்டு தானா இப்படி கசங்கி கிடக்குது?
270 சார்.
என்னது 270யா? ஏயா, அந்த டேபிள்ல எக்கச்சக்கமான பிளேட் இருக்கு, 270ங்கிற?
சார், ஒவ்வொரு இட்லியும் ஆர்டர் பண்றா சார். 3 பிளேட் சாம்பார்.
ஏயா, சாம்பார்ல எலும்பா போடுறீங்க?
இல்லையே
என்ன, அவன் டேபிள்ல பாரு, எக்கச்சக்கமான எலும்பு இருக்கையா.
சார், பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டு மிச்சம் வச்சிருந்தாங்க, அதை எடுத்து சாப்பிட்டா சார்.
பாவம், அத வெளியில சொல்லாதயா.
இங்க நடக்கிறது எதையுமே நான் வெளியே சொல்ல மாட்டேன்.
இப்படித்தான் இருக்கணும். இந்தா, நம்ம கன்சர்ன்ல வேலை செஞ்சாலே எவனுக்குமே சின்சியாரிட்டி தானாவே வந்துரு. நம்ம ராசி எப்படி?
லுங்கி கலந்துருச்சுடா.
நாதா, உன் நர்த்தனத்துக்கு காரணம் என்னவோ?
5 star chocolate.
Chocolate சாப்பிட்டா பல்லு வலி தான் வரும், பரதநாட்டியம் எப்படி வரும்?
ஏ போடா. அப்பா, எருமாடு மாதிரி வந்து விழுறியே, உனக்கு மூளை இருக்கா?
எடுத்து வந்தா செலவாயிருமே, அதனால வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். டேய் கண்ணா, உன் சந்தோஷத்துக்கான காரணத்தை சொல்றா. நான் சந்தேகத்தோட ஹோட்டலுக்கு போனேன்னா சம்பளம் கொடுக்குறவ போடான்னு சொல்லுவேன், சப்ளையர் சார்னு சொல்லுவேன்.
சரிதான் போடா. இதெல்லாம் உனக்கு புரியாதுடா. எங்கடா சாக்லேட்டு?
தின்னுட்டேன்.
அடிக்கு இருப்பால
என்னவா அடிச்ச? ஏண்டா அடிச்ச?
எருமாடு. காலேஜ் குயின் திவ்யாவுக்கு பர்த்டேடா. 500 ஸ்டூடெண்ட்ஸ் கியூல இருந்தாங்க. அவங்க எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு வந்து எனக்கு ஒருத்தனுக்கு தான்டா சாக்லேட் கொடுத்தா. இதுக்கு என்ன அர்த்தம்?
பாக்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்கியே, பரிதாபப்பட்டு கொடுத்துருப்பா. நீ இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இழிச்சுக்கிட்டு வாங்கியிருப்ப. டேய், ஒருத்தர் ஏதாவது கொடுத்தா அதை வேணான்னு சொல்லணும்டா, அதான் கௌரவம். இப்ப எனக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, நான் என்ன சொல்லியிருப்பேன்? வேணும்னு சொல்லியிருப்பேன்.
செருப்பாலேயே அடிப்பேன். எனக்கு பிரியமா கொடுத்த சாக்லேட்டை நீ எப்படிடா சாப்பிடலாம்? உண்டோ
வாய் இருந்தா சாப்பிட தாண்டா முடியும். பிரியமா கொடுத்ததுக்காக பிரேம் போட்டா மாட்ட முடியும்? Bloody Indian. I go hotel, I go supply. அப்பாடா நல்லா சாப்பிட்டேன். மாஸ்டருக்கு 100 மில்லி வாங்கி கொடுத்தேன். 2 முழு கோழிய நெய்யில போட்டு கொடுத்தான். அப்படியே எலும்போட உள்ளே இறக்கிட்டேன். பாலைவனத்து ஒட்டக மாதிரி ஒரு வாரத்துக்கு இருக்கும். My problem over, your problem.
சாப்பிடல,
ஏன்டா சாப்பிடல?
காசு இல்ல.
என்ன காசு இல்லையா? முதலாளி தெரியாம கல்லாப்பட்டியில இருந்து 20 ரூபாய் திருடி கொடுத்தனே, என்னடா பண்ண?
அங்க பாருப்பா,
என்னடா இது, கம்பெனி விளம்பரத்துக்காக மாட்டிருக்கியா?
காதலுக்கு அடையாளமா மாட்டிருக்கேன்.
வகுத்துக்கு வஞ்சனை பண்ணிட்டு பிரியத்தை பிரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கியே, உனக்கு என்ன வாலிப கோளாறு ஓவர் ஃபுல் ஆயிடுச்சா? உன் இதயத்தை எந்த அளவுக்கு இம்சப்படுத்துற அந்த கனவு கண்ணி யாருடா? I want to that see lady. கேள் கேள் கேள், ஒரு நாளைக்கு ஹோட்டல் கூட்டி வாடா.
அதெல்லாம் பெரிய இடத்து பொண்ணுடா. கையில காசு இல்லாதப்போ ஸ்டைல ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டுட்டா
ஆமா, நீங்க அப்படியே காசோட வந்துதான் கொட்டிக்கிட்டு போறீங்க. அடத்து, எங்க சரக்கு மாஸ்டருக்கு 200 மில்லி வாங்கி கொடுத்தா ஒரு கல்யாணத்தையும் நடத்தி போடலாம். டேய், இந்தியாவிலேயே விலைவாசி குறைச்சலா இருக்கிறது எங்க ஹோட்டல் தாண்டா. அதுலயும் குறிப்பா என் டேபிள்ல தான். புல் மீல்ஸ்க்கு 30 பைசா தாண்டா சார்ஜ் பண்றேன்.
வாங்க போலாம்.
ஏன் இந்த ஹோட்டலுக்கே போகணும்னு அடம் பிடிக்கிறீங்க?
இது நம்ம ஹோட்டல் மாதிரி. வாங்க, ப்ளீஸ் கம். வாங்க, இந்த டேபிள் உட்காரலாம்.
அங்க போய் உட்காரலாம்.
இல்லைங்க, இங்கே உட்காரலாங்க.
இல்லைங்க, அங்க போய் உட்காரலாம்.
இல்லைங்க, இந்த டேபிளே உட்காரலாங்க.
ஏங்க டேபிள் கூட பிடிவாதம் பிடிக்கிறீங்க?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிரியமான டேபிளுங்க, ரொம்ப ராசியான டேபிளுங்க. இங்கே உட்காரலாமே.
டேபிளுக்கும் சென்டிமெண்டா?
உங்களுக்கு தெரியாதுங்க, இந்த டேபிள்ல உட்கார்ந்தாதான் வயிறு நிறைய சாப்பிடவே முடியும். பேரர், வா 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 வா, நீங்களே ஆர்டர் பண்ணுங்க.
சார். கரண்டி ஆர்டர் பண்ணுங்க.
நீங்க நான் வெஜிடேரியன் சாப்பிடுவீங்களா?
அவர் மனுஷங்கறியை தவிர மத்ததெல்லாம் சாப்பிடுவாரு. அவர் என் கஸ்டமருமா, மனசுக்குள்ள வச்சிருக்கேன்.
சரி, எழுதிக்கிங்க.
சொல்லுங்க.
Sweet corn chicken soup, chicken Manchurian, chilli prawns, ginger fish, slice lamb and bamboo shoot, chicken fuyong, Chinese chop suey, yang chow noodle, yang chow fried rice, chicken spring roll, tandoori chicken,
Yes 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 yes. அது மட்டும் இல்லம்மா,
அப்புறம் ருமால் ரொட்டி. அதையும் எழுதுறீங்க?
பிளேட் வைக்க இடம் பத்தாது, அதனாலதான்.
எது போதும்?
பிளேட்டுக்கு
பேரர், ரெண்டு சிக்கன்
ஆர்டர்லாம் கிடையாது, எல்லாம் தீந்து போச்சு, எந்திரிச்சு போங்க. ஏப்பா கடை இழுத்து மூடு. சார் முதலாளி வேற பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஏ முதலாளி பார்த்தா என்ன?
அது ஒரு மாதிரியான கண்ணு, திருஷ்டி பட்டுரும்.
சரி, ஐஸ்கிரீம்.
ஊட்டியில ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்கிறாது.
Shut up. உங்களை ஐஸ்கிரீம் தான் கேட்டேன், அட்வைஸ் கேட்கல.
ஐஸ்கிரீம் வித் பில் கரெக்டா பார்த்து போடுங்க.
சார் பில் இல்லைங்க,
கொடுங்க கொடுங்க
கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
ஆம்பளை தான் கொடுக்கணும்.
இல்ல பரவாயில்ல, கொடுங்க.
கொடுங்க.
வேணாங்க,
மிச்சத்தை நீயே வச்சுக்க.
5 ரூபாயா? இவ்வளவு சாப்பிட்டுருக்கோம், 5 ரூபாய் தானா?
இங்கெல்லாம் அரசாங்க வழங்க.
நானே உங்க முதலாளி கிட்ட கொடுத்து இது விஷயமா பேசிட்டு வரேன்.
என்னம்மா என்னம்மா?
சார், உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல சார்.
எஸ், எப்படி வேணாலும் பாராட்டுங்க, ஆனா தமிழ்ல பாராட்டுங்க. இப்ப என்ன வேணும்?
இந்தியாவுல விலைவாசி எல்லாம் ஏறிடுச்சுன்னு சொல்றாங்களே, அது எவ்வளவு போய் சார்.
அது ரொம்ப போய். ஆமா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
நான் இவ்வளவு ஐட்டம் வேற எங்கேயாவது சாப்பிட்டிருந்தா 400 ரூபாய் பில் போட்டிருப்பாங்க. நீங்க ஜஸ்ட் 4 rupees 6 rupees தான் போட்டிருக்கீங்க.
நீங்க எந்த டேபிள்ல சாப்பிட்டீங்க?
அதோ அங்க.
எல்லாருக்கும் சாவு எம ரூபத்துல வரும், எனக்கு இந்த பொண்ணு ரூபத்துல வந்துருச்சு. இவளை போய் காதலிக்கிறதுக்கு எருவு மாட்ட போயிடா.
எங்க அந்த குண்டை?
எல்லாத்துக்கும் பிளேட்ல போட்டு எனக்கு நெத்தியில போட்டிருக்கியடா. ரெண்டு பேரும் சேர்ந்து 400 ரூபாய்க்கு தின்னு இருக்காங்க, வெறும் 4 ரூபாய்க்கு பில்லு போட்டிருக்கே. நீ உருப்படுவ?
நாலு ஓட்டு இருந்து சைவர் தானே போடல.
டேய், அன்னைக்கு இந்த ஹோட்டல் நடக்கிறத எதையுமே வெளியில சொல்ல மாட்டேன்னு சொன்னியே, நான் அப்ப நம்பலடா. இப்ப எல்லாத்தையும் நம்புறேன். நில்லு, நில்லுடா. ஏய் நில்லுடா, எங்க ஓடுற? நான் உன்னை குத்த போறேன். குத்த என்னம்மா பாப்பா, குழந்தை நல்லா இருக்கியா? உங்க அம்மா எப்படி இருக்கா?
அவங்க அம்மா பிள்ளை பத்துருச்சு சார்.
அப்படியா? நில்லு, நில்லு, நான் உன்னை குத்துறேன்டா.
சார் சார்
இப்போ நடந்திருக்கிற கொலை கேஸ் ஒரே தலைவலியா இருக்குடா. நீ சும்மா தானே இருக்க, ஏதாவது யோசனை பண்ண வேண்டியதானே?
என்னது யோசனை பண்றதா? நான் ஏன் ஊரை விட்டு ஓடி வந்தேன் தெரியுமா?
ஏன்?
கணக்கு வாத்தியாரு யோசின்னு சொன்னாரு. அன்னைக்கு திருட்டு ரயில் ஏறி வந்தவன் தான், இன்னும் திரும்பவே இல்லை. இப்ப யோசின்னு சொல்லியிருக்க, மறுபடியும் எங்க ஊருக்கு ஓடிடுவேன். இங்க பாடுறான், மண்டைக்கு வெளியே ஒண்ணும் இல்ல, உள்ளேயும் ஒண்ணும் இல்ல.
ஜன்னல் இவ்வளவு பெருசா இருக்கு. கதவு.
ஆய் ரம்மகுரா ரம்மகுரா ரம்மகுரா. ஆய் தாய்குலமே, ஏன் வெளியே உக்காந்துருக்கீங்க?
You stupid. ஐயோ sir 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 please, உணர்ச்சி வசப்படாதீங்க சார், உட்காருங்க ப்ளீஸ்.
ஆய் அஷ்டம் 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 அஷ்டம்.
எப்படா அடிச்சான்?
அடிக்கலையா? பாவம் விட்டுரு.
எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், வேற ஒண்ணும் இல்ல, அவனுக்கு ஏன் அளவுக்கு சர்வீஸ் கிடையாது.
சுத்துது உலகம் சுத்துது, சின்னதா சுத்துது உலகம் சுத்தா.
சுத்துறது உலகம் இல்லடா, உன் கை.
போடா.
வயசுல பெரியவரா இருக்கீங்க, உங்க வீட்டு பச்சை குழந்தையா நினைச்சு பொறுத்துக்கோங்க சார், ப்ளீஸ், தயவு செய்து. ஊத்தியா?
ச்சே, தினம் உங்களோட இதே ரோதனையா போச்சு. 1942ல இருந்து நான் கடை வச்சிருக்கேன். உங்களை மாதிரி அல்ப பசங்களை பார்த்ததே இல்லை.
ஐயோ வேண்டாம் சார் ப்ளீஸ், ஆபத்து. அதுக்கு வேற மருந்து இருக்கு. ஊத்தியா? யோ வாடிக்கை அங்க வர்றோம்ல, கிளாஸ் பத்தாதியா, பாட்டில கொண்டா.
மறுபடியும் வேண்டாம் சார்.
இது தாய்ப்பாசம் மாதிரி, எனக்கு மட்டும் தான் புரியும்.
ஐயோ வாந்தி எடுத்துருவா.
ஐயோ எடுக்க மாட்டான் சார், அவனுக்கு உடம்பு தான் ஒத்த நாடி, உள்ளங்கால் வரைக்கும் வயிறு, எவ்வளவு ஊத்தினாலும் தாங்குவான்.
சார் சொல்றது கேளுங்க.
50-55 வருஷம் பொறுமையா வாழ்ந்திருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்க கூடாதா?
ஞான பண்டிதா சண்முகா குமரகுருபரா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. Hello
Hello, London.
where coming from? Beautiful city. என்னப்பா இதெல்லாம்?
நீ குடிக்காம இருக்கும்போது பண்ண கூத்து
My mistake.
டேய் டேய், என்ன விளையாடுறீங்களா?
Oh God, oh my God.
குடிக்காம இருந்தா போதை ஏறி கலாட்டா பண்ணுவா, குடிச்சா கரெக்ட் ஆயிருவானா? உதவாங்க போறீங்க.
சார், விளையாட்டு இல்ல சார், வேணா பாருங்க.
பாத்தீங்களா, ஸ்டஃப் இறங்குச்சுனே உனக்கு போதை ஏறும் சார்.
யாராவ யாராவ என் முன்னாடி தாடி வச்சுட்டு உட்காந்துருக்கா?
ஏய், எல்லாரும் முன்னாடி தான் தாடி வைப்பாங்க, பின்னாடியா வைப்பாங்க? என்னையே அடிச்சு விட்டாயே.
Hello.
Hello, London.
Where are you coming from? What a beautiful city.
சொன்னனே கேட்டீங்களா? போதை தெளிஞ்சதுன்னா இந்த மாதிரி கலாட்டா பண்ணுவான். தெரியாம இருக்கணுங்கிறதுக்காகவே சிரமம் பார்க்காம 650 ரூபாய் சம்பளத்துல என்ன வச்சிருக்கான்.
பண்டிகை பண்டிகை போனஸும் தரேன்.
கேட்டதுக்கு அப்புறம் தான் தர்றான்.
இல்லாட்டி யூனியன் இல்லடா வைப்பீங்க.
அது எங்கள் பிறப்புரிமை.
Okay, see you. London வந்தா நான் உங்களை மீட் பண்றேன்.
சரி, பாய்.
நைஸ் மீட்டிங். இந்தியன் குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தயவு செய்து என்ன மன்னிச்சுக்கங்க. தங்கச்சிங்களும் மன்னிச்சுங்க.
டே, இது அவர்துடா.
I see.
வரட்டுமா சார்?
சார், இதை வச்சுங்க.
Bye bye.
ஹேர் பின் திரும்பும்போது போதை தெளிஞ்சிரும், வம்பா போயிடும்.
ஓஹோ, thank you sir. மூடி பரவாயில்ல, இருக்கட்டும்.
Where is the door? Where is the door? Oh, what is this? Oh, thank you. Oh, what is that? Hello, where are you coming from?
Redfield போடா ரே,
I see. Oh, sweet.
வாடாங்கிறல்ல.
I.